சொல்லுங்கள். வேதம் சொல்லுகிறது, எங்கெங்கே ஜனங்கள் ஞானஸ்தானம் பெற்றார்களோ, ஆண்டவரை விசுவாசித்தார்களோ, அங்கே ஆண்டவர் நமக்காக மரித்ததையும் உயிர்த்ததையும் அவர் பரிசுத்தர் என்பதையும் அறிக்கையிட்டு தான் ஞானஸ்தானம் எடுத்தார்கள். இதையெல்லாம் மறுதலிக்கும் பொழுது நீங்கள் எப்படி அந்த ரட்சிப்பு எனக்கு இருக்கிறது இருக்கிறது என்று சொல்ல முடியும்? நீங்கள் அந்நிய பாஷையை பேசலாம். அந்நிய பாஷை பேசுகிறபடியினால் ஆவியானவர் உங்கள் மீது சந்தோஷமாக இருக்கிறார், கர்த்தர் உங்களுக்குள் வாசம் பண்ணுகிறார் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? வரத்தை எடுத்த பின்பும் அந்த வரத்தை கர்த்தர் எடுக்க மாட்டார். ஆவியானவர் போனாலும் வரம் உங்க கூட இருக்கும். இப்ப நீங்க ஜெர்மன் பாஷையை நீங்க நல்ல சரளமாக பேசுகிறபடியினால நீங்கள் ஜெர்மன் நாட்டு குடியுரிமையை பெற்றவர் அல்ல. நீங்கள் அந்நிய பாஷையை பேசுகிறபடியினால் பரலோகத்துக்கு நீங்கள் சொந்தமானவர்கள் அல்ல. நீங்கள் பிதாவின் சித்தம் செய்ய வேண்டும். பிதாவின் சித்தம் என்ன? ஒன்றான மெய் தேவனையும் அவர் அனுப்பின குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் விசுவாசிப்பதே நித்திய ஜீவன். இயேசு கிறிஸ்துவையே விசுவாசியாத நீங்கள் எப்படி ரட்சிக்கப்பட்டேன், நான் நித்திய ஜீவன் பரலோகம் போவேன் என்று சொல்லுகிறீர்கள்? குமாரனை உடையவன் தான் ஜீவனை உடைய. குமாரனை மறுதலிக்கிறவன் அந்தி கிறிஸ்து. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படியாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் பதில் இருக்கிறது. திரு லெனின் அவர்களே, நீங்கள் வேதத்தை குறித்து நீங்கள் ஒன்று நான் சொல்லுகிறேன், வேதத்துக்கு எதிராக நீங்கள் பேசுவதை கேட்கும் பொழுது பலர் அடையக்கூடிய சந்தோஷத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் வீடியோக்களை பதிவிடுகிறீர்கள். ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், நீங்கள் தாயின் கருவிலிருந்து உருவாகும் வரை இன்றைய வரை உங்கள் மீது உண்மையான அன்பு வைத்து உங்களை நேசித்து நடத்துகிறவர் கர்த்தர் ஒருவர் தான். மனுஷனு சந்தோஷப்படுவான் என்று அவனுக்காக வீடியோ போடுவது யாரை திருப்திப்படுத்த போகிறீர்கள்? சரி, நீங்க கிறிஸ்தவம் போலி என்று சொல்லுகிறீர்கள். ஜாதி தீண்டாமையிலிருந்து, பெண் அடிமைத்தனத்திலிருந்து, கல்வி இல்லாமல் உலகமெல்லாம் சீரழிந்து கிடக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொண்ட மிஷனரிகளும் ஊழியர்களும் தான் வந்து உலகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். அப்ப கிறிஸ்தவம் வந்து வேண்டாத்தனமாக இதெல்லாம் செய்ததா சொல்லுங்கள்? கல்கத்தாவுக்கு வந்து குஷ்டரோக தொழுநோயாளிகளுக்கு பணிபுரிந்த அன்னை தெரசா யாருடைய நாமத்தில் வந்து ஊழியம் செய்தார்? ஏமி கார்மைக்கல் அம்மையார் திருநெல்வேலி டோனாவூரிலே வந்து ஊழியம் செய்தார்களே, யாருடைய நாமத்தில் வந்து ஊழியம் செய்தார்? எத்தனையோ கிராமங்களில் வந்து மக்களுக்கு கல்வி அறிவு புகட்டினார்களே, விதவைகளை ஆதரித்தார்களே, மருத்துவமனை கட்டினார்களே, யாருக்காக அந்த ஊழியம் செய்தார்கள்?
நமக்காக மரித்து உயிர் தெழுந்த ஆண்டவராகிய இயேசுவின் அன்பின் கட்டளையை ஏற்று ஊழியம் செய்தார்கள். இன்றைக்கு காலம் கடைசியாக இருக்குது. வேதம் பொய் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, தானியேல் புஸ்தகத்தை சரியாக நீங்கள் வாசிக்கவில்லையா? கடைசி காலத்தில் என்னென்ன நடக்கும் என்று விரிவாக எழுதவில்லையா? வெளிப்படுத்தின விசேஷம் 13வது அதிகாரத்தில் 666வது நம்பரை குறித்து 2000 வருஷத்துக்கு முன்பு எழுதியிருக்கிறதை நீங்கள் வாசிக்கவில்லையா? ஒரு மிருகம் வரும் என்று எழுதியிருக்கிறது. முத்திரை தரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு காலம் வரும். நெத்தியிலோ கையிலோ அந்த முத்திரையை தரித்துக் கொள்ளாவிட்டால் பொருள் வாங்கவோ விற்க முடியாத ஒரு காலம் வரும் என்று எழுதியிருக்கிறது. நீங்கள் வாசிக்கவில்லையா? எப்படி அவர்கள் கண்டுபிடித்தார்கள்? தேவன் அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தவில்லையா? ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், இந்த வேதமானது ஒரு பேதையை ஞானியாக்கக்கூடியது, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கக்கூடியது, சிந்திக்க வைக்கக்கூடியது. எத்தனையோ விஞ்ஞானிகள் வேதத்திற்கு பயந்தவர்களும் கர்த்தருக்கு பயந்தவர்களுமாக இருந்திருக்கிறார்கள். ஒருவேளை மிகுந்த கல்வி கற்றவர்கள் இறைவனை என்று மறுதலித்து விஞ்ஞானிகள் என்று கூறிக்கொள்ளலாம். அவர்கள் விஞ்ஞானத்தினால் கடைசியில் அவர்களுக்கு ஒரு பலனும் இராது. சாலமன் ஞானி சொல்லுகிறான், இது நூதனமானது என்று ஒன்றை சொல்லத்தக்கவன் யார்? இருக்கிற வண்ணமாகவே இருக்கிறது, அவ்வளவுதான். இதை நான் புதிதாக கண்டுபிடித்தேன் என்று எவனும் சொல்ல முடியாது. எல்லாம் இருக்கிற வண்ணமாகத்தான் இருக்கிறது. நூதனம் என்று யாரும் சொல்ல முடியாது. வேதம் சொல்லுகிறது, சிலுவையை குறித்த உபதேசம் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு தேவ பலனா இருக்கிறது, கெட்டு போகிறவர்களுக்கு அது பைத்தியமாக இருக்கிறது. நான் சொல்லுகிறேன், நீங்கள் அந்நிய பாஷையை பேசுவதனால் ரட்சிக்கப்பட்டு விட்டீர்கள் என்று சொல்லுகிறார்கள். முதலாவது, அந்நிய பாஷை என்பது நீங்கள் பேசலாம், ஆனால் ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார் என்பதற்கு இன்னைக்கு கிறிஸ்துவத்தை மறுதலித்து கர்த்தருக்கு எதிராக செயல்படக்கூடிய நீங்கள் இதிலே பேசி பெருமைப்படுவதற்கு என்ன இருக்கிறது? நீங்கள் பரலோகம் வந்தால் எங்களுக்கு சங்கடமா? நீங்கள் நன்றாக இருந்தால் எங்களுக்கு சந்தோஷம்தான். கிறிஸ்தவர்களுக்கு பதில் சொல்லட்டும் பதில் சொல்லட்டும் என்கிறீர்கள். நீங்கள் ஆண்டவருக்கு எதிராக பேசியும் கர்த்தரை மறுதலித்தும் நான் அந்நிய பாஷையை நன்றாக பேசுகிறேன் என்று இப்படித்தான் உலகத்துக்கு நீங்கள் சேவை செய்ய போகிறீர்களா? எனக்கு கிறிஸ்தவ மார்க்கத்தில் அநேக பிரச்சனைகள், சுயநலங்கள், பண ஆசைகள், ஆடம்பரங்கள் இருக்கலாம். அதை தேவன் நியாயந்திருப்பார். ஆனால் இந்த பரிசுத்த வேதம் சத்தியம். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர் உண்மை உள்ளவர். கந்தாகை மந்திரி வந்து ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது அந்த பிலிப்பு சொல்லுகிறான், நான் சொல்லக்கூடிய இந்த நற்செய்தியை, இந்த அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியை, அவருடைய மரணத்தை, உயிர்த்தெழுதலை நீ விசுவாசித்தால் ஞானஸ்தானம் எடுப்பதற்கு தடை இல்லை. அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. என் அன்பானவர்களே, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். லெனின் அன் என்பவர்களை உங்களோடு நான் சொல்லுகிறேன், நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்று அந்நிய பாஷையை பேசுகிறேன் என்று சொல்லுகிறீர்கள். பரிசுத்த ஆவியின் வரத்தை, பரிசுத்த ஆவியை பெற்ற ஒருவன் எளிதாக கர்த்தரை விட்டு பின்வாங்க முடியாது. ஒண்ணு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியை பெற்ற ஒரு மனிதன் ஆண்டவரை விட்டு பின்வாங்க முடியாது. அதற்கடுத்து ஆழமான ஜெப ஜீவிதம். இன்னைக்கு அநேகர் ஊழியம் செய்யும், ஊழியம் பண்ணுத, பிரசங்கம் பண்ணுத, அங்க போறேன் இங்க போறேன், பாஸ்டர் மீட்டிங்க்கு போறேன். எங்க போகிறாய்? மோசேயை போல முகமுகமாய் 40 நாட்கள் மோசேயை கர்த்தரோடு பேசினது போல ஆண்டவர் சமூகத்துல இருக்கிறது. சரி, ஆண்டவர்கிட்ட நீங்க பேசுனீங்க, பிரசங்கம் பண்ணீங்க, நல்லா தான் இருக்கு. நீங்க கர்த்தர் என் கூட பேசினார்னு ஏதாவது சொல்லுங்களேன். ஆண்டவரோட நீங்க பேச மாட்டீங்களா? கர்த்தர் ஒரு பரிசுத்தாவியை பெற்றவங்க கூட கர்த்தர் பேசுவாரியா? கர்த்தர் உங்ககிட்ட என்ன பேசினாரு சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். எந்த ஊழியத்துக்கு அழைச்சாரு? உங்ககிட்ட பேசினாரா? என்ன பேசினாரு? நான் சொல்லட்டுமா? என்கிட்ட கர்த்தர் பேசினேன் சொல்லட்டுமா? நான் கர்த்தர்கிட்ட கேட்டேன், ஆண்டவர் இந்த உலகத்திலே மிக பெரியவன் யார் என்று கேட்டேன். கர்த்தர் சொன்னார், என் சமூகத்தில் ஜெபிக்கிறவன் தான் எனக்கு பெரியவன் அப்படின்னு சொன்னார். ஜெபிக்கிறவன் பெரிய வரம் பெற்றவனையோ வல்லமை உள்ளவனையோ அரசியல்வாதியையோ பணம் உள்ளவனையோ சொல்லல. ஜெபத்தில் கர்த்தரை தேடுகிறவன் தான் பெரியவன் கர்த்தருக்கு, வேற யாரும் பெரியவங்க கிடையாது. அவர் பட்சபாதம் இல்லாத தேவன், பல ரகசியங்களை நம்மோடு பேச ஆசைப்படக்கூடிய தேவன். நீங்கள் மனிதர்களோடு பேசுவதை கொஞ்சம் குறைத்து விட்டு கர்த்தரோடு அதிகமாய் பேசியிருந்தால், இப்ப தாவீது ஒரு ஆடு மேய்ப்பன் தான். பைபிள் சென்ட்ரல் என்ன இருக்கு? சங்கீத புஸ்தகம் ஒன்று இருக்கு. அவர் வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்களை சங்கீதங்களை பாடி கர்த்தரை துதித்தாரு. அவர் ராஜாவாகுவதற்கு முன்பு அவரை எவ்வளவோ கஷ்டப்படுத்தினாங்க. அவர் ஆண்டவரை நம்பி மோசம் பண்ணாரா சொல்லுங்க? தாவீதுக்கு அப்ப ஞானம் இல்லாம தான் கர்த்தரை தேடினாரா? கர்த்தர் தாவீது ஆசீர்வதிக்கலையா? அடுத்து யோபு எடுத்துக்காங்க. எவ்வளவு ஒரு ஞானமா உள்ள ஒரு ஆள், கஷ்டம் வந்துச்சு, கர்த்தரை மறுதளிச்சாரா? அவர் சமூகத்திலே இருந்து ரெட்டிப்பாக நன்மையை பெற்றுக்கொண்டார் அல்லவா? சரி, எபிரேயர் 11 எடுங்க. எத்தனை பேர் அந்த விசுவாசத்திற்காக பட்ட பாடுகளை பாருங்க. நம்ம பாடே படலை, ஆனா கர்த்தருக்கு எதிராக நம்ம பாட்டா படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆண்டவர் சந்தோஷப்படுவாரா? நீங்க சொல்லுங்க. இந்த பூ உலகம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்படும்படியாக தேவன் கொடுத்த அந்த அருமையான வேதத்தை இன்னைக்கு ஒவ்வொரு சான்றோர்களுக்கும் மறைமுகமாக அந்த வேதத்தில் உள்ள மகத்துவங்களை படித்து அற்புதமாக தன்னுடைய வாழ்க்கையை வாய்க்கால்களாகவும் நீர்க்கால்களாகவும் ஆசீர்வாதத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த வேதம் எவ்வளவு அற்புதமானது தெரியுமா? இந்த வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்படி ஒரு அற்புதமான வேத புத்தகத்தை நீங்கள் இதெல்லாம் பொய் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே. நான் 25 முறைக்கு மேலாக நான் படித்து விட்டேன். இன்றைக்கும் கற்றது கை மண் அளவு என்பது போல அது அவ்வளவு ஒரு சத்தியமாகவும் நித்தியமாகவும் ஆர்வமாகவும் இருக்கிறது.
இந்த உலகமே நம்மை கைவிட்டாலும் இந்த வேதத்தை தந்த கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். இந்த உலகமே நம்மை எதிர்த்தாலும் நம்முடைய ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். தானியேல் எவ்வளவு ஞானம் உள்ளவர். சிங்க கெபியிலே தூக்கி எறியப்பட்ட பொழுது என்ன செய்தார்? காப்பாற்றப்பட்டாரா? அக்கினி சூளையில் காப்பாற்றப்பட்டார்களா மூவர்? என்னென்ன அற்புதம் இருக்கிறது! என்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ பேர்களுக்கு தொட்டு ஜெபம் பண்ணி கட்டிகள் காணாமல் போயிருக்கிறது. எத்தனை அற்புதங்கள் நடந்திருக்கிறது. இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறார். இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அதற்கு அநேக சாட்சிகள் இருக்கிறார்கள். ஆதலால் அன்பு சகோதரன் லெனின் அவர்களே, நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக பேசிவிட்டு நான் இன்னும் அந்நிய பாஷையை பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்கள். அந்நிய பாஷையை பேசுவது பக்தி விருத்திக்காக. பக்தி விருத்தி என்பது சுவிசேஷம் அறிவிப்பதற்காக. அந்த சுவிசேஷம் என்பது புறஜாதிகளும் கர்த்தரை அறியாதவர்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் வர வேண்டும் என்பதற்காகத்தானே ஒழிய கர்த்தருக்கு எதிராக வீடியோ போடுவதற்கல்ல அந்நிய பாஷை என்பதை சொல்லி உங்களுடைய நீங்கள் தியானித்து பாருங்கள். நீங்க பேசின ஒவ்வொரு வீடியோவுக்கும் பதில் உங்களுக்குள்ளே இருந்து கர்த்தர் கொடுப்பார். கர்த்தராகிய தேவன் நல்லவர், அவர் என்றென்றும் அவர் நல்லவர் நல்லவர் என்று சொல்லி எல்லா மக்களையும் கர்த்தர் இரக்கம் பாராட்டி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று என் தகப்பனாகிய இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறேன் பிதாவே, ஆமென்.